வணக்கம். ஐந்து மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஜாமீன் வேண்டுமா, அமைச்சர் பதவி வேண்டுமா என்று செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி. வரும் திங்கட்கிழமைக்குள் பதிலளிக்க உத்தரவு. ஜாமீன் வழங்கிய போது அமைச்சராக பதவியேற்க அனுமதி வழங்கவில்லை என செந்தில் பாலாஜி வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விளக்கம். விசாரணையை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிப்பு. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ரெசார்ட்டில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பு இருபத்தி ஒன்பதாக உயர்வு. ஒரு தீவிரவாதி கொல்லப்பட்டிருக்கும் நிலையில் டிஆர்எஃப் என்ற தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்பு. நாட்டின் பாதுகாப்பு குறித்து ஆலோசிக்க டெல்லியில் இன்று மாலை கூடுகிறது மத்திய அமைச்சரவை. முப்படை தளபதிகள் பங்கேற்க இருப்பதாக தகவல். பஹல்காம் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும். தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மட்டுமின்றி பின்னாலிருந்து சதியில் ஈடுபட்டவர்களையும் விடமாட்டோம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சூளுரை. ஜம்முவிலிருந்த முப்பத்தி ஐந்து தமிழர்கள் தங்களது பயணத்தை பாதியிலேயே ரத்து செய்து டெல்லி திரும்பினர். இன்றிரவு சென்னைக்கு அனுப்பி வைக்க தமிழ்நாடு அரசு ஏற்பாடு. பஹல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்ட கடற்படை அதிகாரி விமான உடலுக்கு மனைவி பிரியாவிடை. உடல் வைக்கப்பட்டிருந்த பெட்டி மீது சாய்ந்து கதறி எழுத பரிதாபம். துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் ஆறு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். அடுத்தடுத்து மூன்று முறை ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் ஓட்டம். பெண்களை இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது துரதிருஷ்டவசமானது என்று உயர்நீதிமன்றம் அதிருப்தி. சொமேட்டோவாக வழக்கை விசாரணைக்கு எடுக்க தலைமை நீதிபதிக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பரிந்துரை. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, ஆலத்தம்பாடி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கனமழை. நாகை மாவட்டம் கீழ்வேளூர் உள்ளிட்ட பகுதிகளில் கோடை மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி.
அமலாக்கத்துறை சோதனைக்கு எதிரான டாஸ்மாக் நிறுவனத்தின் வழக்கை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை சோதனையை தொடரவும் அனுமதி. சிவகங்கையில் வீட்டுப்பாடம் செய்யாததற்காக நானூறு முறை தோப்புக்கரணம் போட வைத்ததால் ஏழாம் வகுப்பு மாணவிக்கு உடல்நலம் பாதிப்பு. ஆசிரியை சித்ராவுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்ததுடன் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் மாநில மனித உரிமை ஆணையம் உத்தரவு. யூபிஎஸ்சி தேர்வில் நூற்றி இருபத்தி ஐந்தாவது இடம் பிடித்த இயக்குநர் தங்கர்பச்சானின் அண்ணன் பேத்தி சரண்யா. சொந்த ஊரான கடலூர் மாவட்டம் பத்திரக்கோட்டையில் கிராம மக்கள் கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் வெள்ளையாட்டுக்கு கருப்பு டை அடித்து விற்பனை. தண்ணீர் கொண்டு கழுவிய போது வெளுத்த உண்மை. அசாம் மாநிலம் பார்மாவில் பூங்கா அருகே பனிரெண்டு நீள ராட்சத மலைப்பாம்பு. வனத்துறையினர் போராடி பிடித்ததால் மக்கள் நிம்மதி.
এইখনো যাব নহয় কিন্তু, এইখন বস্তাৰো যাব নহয় কিন্তু। এইটো ল'ব লাগিব যেনেকে হ'লেও, উপায় নাই।
ஹவாய் தீவில் தீப்பிழம்பை கக்கத் தொடங்கிய எரிமலை. நெருப்பு நீரூற்று போல் எரிமலை குழம்பு வெளியேறிய காட்சிகள் வெளியானது. அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் கொளுத்துவிட்டு எரியும் காட்டுத்தீ. ஏராளமான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறிய நிலையில் காட்டுத்தீயை கட்டுக்குள் கொண்டுவர போராட்டம். மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸ் நான்கு மாதங்களில் முதன்முறையாக எண்பதாயிரம் புள்ளிகளை தாண்டியது. தொடர்ந்து ஏழாவது நாளாக பங்குச்சந்தை ஏற்றமடைந்த நிலையில் இன்று மட்டும் முதலீட்டாளர்களுக்கு மூன்று லட்சம் கோடி ரூபாய் லாபம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய் சரிவு. தொடர்ந்து உயர்ந்து வந்த விலை சற்று குறைந்திருப்பதால் மக்கள் நிம்மதி. ஜாமீன் வேண்டுமா, அமைச்சர் பதவி வேண்டுமா என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கில் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்யக்கோரி மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தபோது அவர் சமரசம் செய்ய விதம் குறித்து கண்டுபிடித்து பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் ஜாமீன் வழங்கும் போது சாட்சிகளை இன்ஃபுளுயன்ஸ் செய்யக்கூடிய அதிகாரத்தை எடுத்துக்கொண்டதாக தாங்கள் அவருக்கு உரிமம் வழங்கவில்லை என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஜாமீன் வழங்கிய போது அமைச்சராக பதவியேற்க அனுமதி வழங்கவில்லை என விளக்கமளித்த நீதிபதிகள் ஜாமீன் மனுக்கள் மீது பிறப்பிக்கும் உத்தரவுகள் தவறாக பயன்படுத்தப்பட்டால் என்ன செய்வது என்று கேள்வி எழுப்பியதோடு ஜாமீன் வேண்டுமா அமைச்சர் பதவி வேண்டுமா என்று திங்கட்கிழமை தெரிவிக்க உத்தரவிட்டுள்ளனர். இதனிடையே முடிவெடுக்க கூடுதல் அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் விசாரணையை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் எனவும் செந்தில் பாலாஜி தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதற்கு அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
प्यारियां पेशा जुलदे यार तुम मौत ही कसम इधर।
காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் மூன்று வெளிநாட்டினர் உட்பட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த உலகையை உலுக்கியிருக்கிறது. ஆறு நாட்களுக்கு முன்பு திருமணமாகி தேனிலவுக்கு சென்ற கடற்படை அதிகாரி உட்பட பெரும்பாலும் ஆண்களை குறிவைத்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். அது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
अपने आप बोले ना मुझे।
मैं यहाँ पर थी, क्या बोलते, भेलपूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
கணவனை தனது கண்முன்னே கொடூரமாக சுட்டுக் கொன்றதை பார்த்து அவரது மனைவி கதறி துடித்த இந்த காட்சி பகல்காம் தீவிரவாத தாக்குதலின் கோர முகத்தை காட்டுவதாக அமைந்திருக்கிறது.
नहीं नहीं, आप आप टेंशन मत लो, आप बेटा आप यहाँ पे रहो साथ। मैडम
காஷ்மீரின் இயற்கை அழகியலை பலரும் குடும்பத்துடன் ரசித்துக் கொண்டிருந்த போது நவீன துப்பாக்கிகளுடன் புகுந்த தீவிரவாதிகள் கண்ணில் பட்டவர்களை எல்லாம் கண்மூடித்தனமாக சுட்டது
Okay, don't worry, don't worry. You okay? You need a water, sir? Huh? Okay, you, you first you give him water, drop of water. Take a drop of water, sir, please.
ஒட்டுமொத்த நாட்டையே குலைநடுங்க வைத்திருக்கிறது. இன்ப சுற்றுலா சென்ற இடத்தில் உறவுகளை பறிகொடுத்த குடும்பத்தினர் கதறி அழுதது ஒட்டுமொத்த இந்தியர்களின் இதயங்களையும் நொறுங்கச் செய்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன?
उमरा चलना यार। ओ इथा कोई दिसता जहांगीर तो यार। प्यारियां पेशा जुलदे यार तुम मौत ही कसम इधर है।
उमर उमर ओ तां जुलदे यार।
காஷ்மீரின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக பகல்காம் விளங்குகிறது. தற்போது கோடைக்காலம் என்பதால் ஏராளமான பயணிகள் பனிப்பிரதேசமான காஷ்மீருக்கு படையெடுக்கின்றனர். இதில் செவ்வாய்க்கிழமையன்று பகல்காமின் பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் சுற்றுலா பயணிகள் குதிரை சவாரி செய்து கொண்டிருந்தனர்.
उमर चलना यार। ओ इत्थै कोई दिसदा जहांगीर तो यार, बिहारियां पैसा जुलदे यार, मौत दी कसम
மதிய வேளை என்பதால் பலரும் ரிசார்ட்டில் உணவு அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு துப்பாக்கியுடன் புகுந்த ஆறு தீவிரவாதிகள் கண்ணில் பட்டவர்களை எல்லாம் கண்மூடித்தனமாக சுட்டனர். என்ன நடக்கிறது என யோசிப்பதற்குள் சுற்றுலா பயணிகள் பலரும் குண்டடிப்பட்டு இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தனர். சற்று நேரத்திற்கு முன்பு உற்சாகமாக இருந்தவர்கள் உயிரற்ற சடலமாக கிடந்ததை பார்த்து குடும்பத்தினர் கட்டி அணைத்து கதறி அழுதது அனைவரின் கண்களையும் குளமாக்கியது, உள்ளத்தை ரணமாக்கியது.
ओ तां जुलदे यार।
பார்க்கும் இடமெல்லாம் சடலமாக கிடந்ததால் பைசரன் பள்ளத்தாக்கு முழுவதும் மரண ஓலத்தால் பதிவதைத்தது.
अरे नहीं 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 नहीं, हम लोग, अरे हम लोग फौज हैं, हम लोग बैठो बैठो, हम लोग फौज हैं, बैठो बैठो चलो। अरे कुछ, अरे हम लोग फौजी हैं, कुछ नहीं करेंगे, आपकी सेफ्टी के लिए आए हैं, आओ, आपकी सेफ्टी के लिए आए हैं, बैठो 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 बैठो, आपकी सेफ्टी के लिए आए हैं, हम इंडियन आर्मी हैं, बैठो।
ये इंडियन आर्मी, आप टेंशन मत।
आप लोग कहाँ से आए हो, कहाँ से आए आप लोग आए? आपके बच्चे कुछ नहीं करेंगे, थोड़ा बताइए हुआ। प, पति पानी पियो, पानी पियो। कहाँ कहाँ से आए लोग? हैदराबाद से।
இதில் கர்நாடகாவைச் சேர்ந்த பல்லவி தனது கண்முன்னே கணவர் மஞ்சுநாத்தை பறிகொடுத்து துக்கத்தில் கதறி அழுதது தீவிரவாத தாக்குதலின் கோர முகத்தை எடுத்து காட்டியது. சம்பவம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பல்லவி, தன் கணவரை சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகளிடம் என்னையும் என் மகனையும் சுட்டுக் கொன்று விடுங்கள் என்று கெஞ்சினேன் என்று கூறினார். அதற்கு ஒரு தீவிரவாதி, உன்னை கொல்ல மாட்டேன், இங்க என்ன நடந்ததுன்னு உங்க பிரதமர் கிட்ட போய் சொல்லு என்று சொல்லியதாக பல்லவி கண்ணீர் மல்க தெரிவித்தார். மற்றொரு பெண் தன் கணவர் இஸ்லாமியர் அல்லாதவர் என்ற காரணத்திற்காக தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். தனது கணவருடன் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது பெயர் உள்ளிட்ட விவரங்களை கேட்டுவிட்டு ஈவு இரக்கமின்றி சுட்டுக் கொன்றதாகவும் தெரிவிக்கிறார். மேலும் ஹரியானாவைச் சேர்ந்த கடற்படை அதிகாரி வினய் நர்வாலும் இந்த தீவிரவாத தாக்குதலில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இருபத்து ஆறு வயதான இவருக்கு ஆறு நாட்களுக்கு முன்புதான் திருமணமே நடைபெற்றது. பகல்காமுக்கு தேனிலவுக்கு சென்ற இடத்தில் மனைவி கண்முன்னே கொல்லப்பட்டது பெரும் சோகத்தையே ஏற்படுத்தி இருக்கிறது.
இதேபோன்று பீகாரைச் சேர்ந்த உளவுத்துறை அதிகாரி மணிஷ் ரஞ்சனும் தீவிரவாதிகளின் கோர தாக்குதலுக்கு பலியானார். பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் மூன்று வெளிநாட்டினர் உட்பட இருபத்து ஒன்பது பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பரமேஸ்வரம், சந்துரு, பாலச்சந்திரா ஆகிய மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றனர். பகல்காம் தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய டி ஆர் எஃப் எனப்படும் ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது.
उमरा चलना यार। ओ इत्थै कोई दिसदा जहांगीर तोक यार, बेड़ियां पीछे जुलदे यार, तू मौत दी कसम दी यार।
பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இராணுவத்தினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் தீவிரவாதிகள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வெளிமாநிலத்தவர், முஸ்லிம் அல்லாதவர் மற்றும் ஆண்களை குறிவைத்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக தீவிரவாதிகளில் சிலர் இந்திய ராணுவ உடையில் வந்து தாக்கியதாகவும் கூறப்படுகிறது.
ओ ता जुलदे यार।
நாட்டையே உலுக்கியிருக்கும் பகல்காம் தாக்குதல் தொடர்பாக என் ஐ ஏ அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், அவர்களுக்கு பின்னால் உள்ள தீவிரவாத அமைப்பு எது என பல்வேறு கோணங்களில் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கின்றனர்.